பாளையில் பல்வேறு பள்ளிகளின் சார்பாக கிறிஸ்துமஸ் விழாக்கள் நடைபெற்றன. பாளை சி எம் எஸ் மேரி ஆடன் நடுநிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. சேகர தலைவர் சுதர்சன் தலைமை வகித்தார். தலைமை ஆசிரியர் பொன்ராஜ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளி ஆசிரியை சுலோக்ஷினா நிகழ்வை தொகுத்து வழங்கினார்.
நான்காம் வகுப்பு மாரிக்குமார் வரிசையாக வரும். ஐந்தாம் வகுப்பு மாரிக்கண்ணன், ஆறு ஏ பிரகாஷ், ஆறு பி முருகன், அடுத்து ஏழு ஏழு ஏ லட்சுமணன், ஏழு பி முருகேசன், எட்டு ஏ இசக்கி தங்கம், எட்டு பி கே ஐயப்பன்.
இதேபோல் பாளை ஜான்ஸ் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா பள்ளி கலையரங்கத்தில் நடந்தது. பிஷப் கிறிஸ்துதாஸ், தலைமை ஆசிரியர் சுந்தர் சிங், செயலாளர் குணசிங் செல்லத்துரை உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஏற்பாடுகளை ஆசிரியைகள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர்.
ஜிம்பாரே ஜிம்பர ஜிம்பா ஜிம்பாரே ஜிம்பாரே ஜிம்பர ஜிம்பா.
நிறுத்துங்கள் அமைச்சரே, நம் எலியும் யானையும் என்ன செய்து கொண்டிருக்கிறது?
எலி என்பது பதுங்கியும் யானை என்பது ஒதுங்கியும் வேட்டையாடி கொண்டிருக்கிறது மன்னா. சிறிது நேரத்தில் உணவு கிடைத்து விடும் மன்னா, வருந்தாதீர்கள்.
அதையும் தான்.
வந்துட்டாரு, நல்ல செய்திதனை உலகோரே கேட்டிடு. சுசாமி வந்துட்டாரு, நல்ல செய்திதனை உலகோரே கேட்டிடுங்க. குருடையும் நீக்கிடுவார், பேயையும் நோயையும் விரட்டிடுவார், ஊனையும் குருடையும் நீக்கிடுவார். ஓரை பாசத்தோடு அணைத்திடுவார், பாவம் போக்கி புதியவராய் மாற்றிடுவார்.
நிலையான வாழ்வு பெற வழி சொல்லுவார், நிம்மதிக்கும் அமைதிக்கும் நெறி. நம்மையே உலகோரே கேட்டிடுங்க. ஆனந்தம் தந்திடுவார், அழிவில்லா கர்த்தரே ஆனந்தம் தந்து. ஒரு தப்பாட்டம், ஒரு கரகாட்டம், ஒரு கோலாட்டம் ஆடிடுவான், ஒரு கொண்டாட்டம், ஒரு ராகங்கள் உனக்கென பாட. ஒரு தப்பாட்டம், ஒரு கரகாட்டம், ஒரு கோலாட்டம் ஆடிடுவான், ஒரு கொண்டாட்டம். மார்கழி மாதத்தில் மாட்டு தொழுவத்தில் மாமரன் வந்தாரே நாம் புகழ்வோம். நமக்கென பிறந்தவரை மனுவுரு எடுத்தவரை, ஆ, நமக்கென பிறந்தவரை மனுவுரு எடுத்தவரை.
காணவில்லை.
வாருங்கள் மன்னா,
உடனடியாக வர சொல்லுங்கள்.
வாருங்கள் வாருங்கள். ஜிம்பர ஜிம்பா ஜிம்பாரே ஜிம்பாரே ஜிம்பர ஜிம்பா ஜிம்பாரே ஜிம்பாரே ஜிம்பர ஜிம்பா.
நிறுத்துங்கள் அமைச்சரே, நம் காட்டு வளம் எப்படி இருக்கிறது?
நன்றாக மன்னா.
எப்படி?
அதற்கும் ஏதாவது தீர்வு உண்டு மன்னா.
நீங்கள் ஆரம்பிங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.